அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. நான் உங்கள் சகோ சு Loganathan. இன்றைய நற்சிந்தனை, நிலவில் வந்து முதல் முதல்ல வந்து கால் வைச்சவர் யாருன்னு வந்து இந்த கேள்விக்கு எல்லாம் உடனே பதில் சொல்கிறதுன்னா நீல் ஆம்ஸ்ட்ராங் தான் சொல்லுவீங்க. ஆனால் அவர் கிடையாது. அவர் பேர் எட்வின் சி ஆல்ட்ரின். அவர் தான் நிலவில் வந்து அப்போலோ விண்கலத்தில் பைலட். அவர் ஆல்ட்ரின் வந்து அமெரிக்காவில் விமானப்படையில் பணிபுரிந்தவர். அவர் நிறைய விண்ணுடைய அனுபவம் மிக்கவர். ஆனால் அவர் பைலட்டாக நியமித்தாங்க. நீல் ஆம்ஸ்ட்ராங் அமெரிக்கன் கப்பல் படையில் வந்து வேலை பார்த்தவர். ரொம்ப தைரியசாலி. அதனால் அவர் வந்து அந்த பையனுக்கு தேர்ந்தெடுத்திருக்காங்க. இவர் வந்து கோ பைலட்டு, அதாவது இணை விமானி. இவர் சென்ற அப்போலோ விண்கலம் நிலவை அடைந்ததும் நாசாவிலிருந்து பைலட் ஃபர்ஸ்ட் என்று கட்டளை பிறப்பிக்கப்பட்டது. ஆனால் ஆல்ட்ரினுக்கோ மனதில் சின்ன தயக்கம். இடது காலை எடுத்து வைப்பதா வலது காலை எடுத்து வைப்பதா என்றல்ல. நிலவில் முதல்ல முதல்ல கால் வைக்கும்போது புவியீர்ப்பு விசையினால் வந்து காலை வைக்கிற இடத்துல இது புத மணல் எதனா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தயக்கம். மண்ணில் இருந்து அது ரொம்ப தயக்கத்துக்காக மணிக்கணக்கில் ரொம்ப காத்திருக்கல. அவர் ஒரு சில நொடி தான் காத்திருந்திருப்பார். அதுக்குள்ளே நாசாவிலேருந்து ரெண்டாவது கட்டளை வந்துருச்சு. Co pilot next Neil Armstrong கட்டளை அடுத்த நொடி நீல் ஆம்ஸ்ட்ராங் எதுவும் யோசிக்காமல் டக்குன்னு கால் எடுத்து உள்ள நிலவில் கால் வச்சுட்டாருங்க. இதுதான் உலக வரலாறு. ஒரு நொடி தயக்கத்தில் மாற்றி எழுதப்பட்டது. திறமையும் தகுதியும் இருந்தும் கூட தயக்கத்தின் காரணமாக தாமதத்தினால் இந்த ஆல்ட்ரின் வந்து யாருக்கும் தெரியலை. முதலாவது ஒரு போரை தான் இந்த உலகம் நினைவில் வைத்திருக்கும் என்பது மட்டுமல்ல, தயக்கம், பயம் இவை எந்த அளவுக்கு நம் வெற்றியை பாதிக்கும் என்பது இதுவே உதாரணம். இனி நிலவை பார்க்கும் போதெல்லாம் இந்த சம்பவத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு நிமிடம் தயக்கம் நம்முடைய மிகப்பெரிய வெற்றிகளை தடுத்து நிறுத்தி விடுகிறது. நாம் எல்லோரும் மிகப்பெரும் சாதனைகள் படைக்க வல்லமை உடைந்தவர்கள் தான். நம்முடைய தயக்கம், பயம், கூச்சம் இவை தான் நம் முதலெதிரி. நண்பர்களே, இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களும் கூட. நன்றி, வணக்கம்.